ஆழ்ந்து கேளுங்கள், ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். சுத்தாத்வைத நிலையை நோக்கி செல்லும் பொழுது வரும் அமானுஷ்ய விஷயங்கள் சித்திகள். சுத்தாத்வைதத்தில் நிலை கொண்டு வெளிப்படுத்தும் அமானுஷ்ய நிகழ்வுகள் சக்திகள். சித்திகள் வேறு, சக்திகள் வேறு. சித்திகள் என்றாவது முடிந்துவிடும், சக்திகள் என்றுமே முடிவதில்லை. சித்திகள் ஒரு இடத்தில் வெளிப்படலாம், மறு இடத்தில் வெளிப்படாமல் போகலாம். சக்திகள் நிரந்தரமாய் பொங்கிக் கொண்டே இருக்கும். சித்திகளால் வரவு செலவு கர்மபந்தத்திலிருந்து வெளிப்பட முடியாது. சக்திகளால் வரவும் செலவும் கர்மமும் பந்தமும் இருப்பதும் இல்லை, இருக்கும் பந்தங்கள் எரிந்தும் ஒழிகின்றன. ரெண்டுத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. சித்திகள் கயிறை வைத்துக்கொண்டு விளையாடுவது போன்றது. சில நேரத்தில் அறியாமல் மற்றவர்களை கட்டுவதாய் நினைத்து நம்மை நாமே கட்டிக்கொள்வோம். சக்திகள் எந்த விதத்திலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நமக்குள் எந்த பந்தத்தையும் கர்மத்தையும் உருவாக்காத தெளிந்த வாழ்க்கை முறை. ஆழ்ந்து கேளுங்கள். சித்திகளை வெளிப்படுத்தும் பொழுது அதை எப்படி வெளிப்படுத்துவது, எப்படி உபயோகப்படுத்துவது, எப்படி வாழ்வது, எல்லா பொறுப்பும் உங்களுடையது. சக்திகளை வெளிப்படுத்தும் பொழுது அதன் லாபம், நஷ்டம், வரவு, செலவு, போக்கு, வரத்து இவை எல்லாம் பெருமானுடையது.
முதல் விளைவும் மூல விளைவும் பக்க விளைவும் பின் விளைவும் பரம்பொருளுக்கே ஆனது சக்தி. முதல் விளைவும் மூல விளைவும் பக்க விளைவும் பின் விளைவும், the cause, effect, after effect and side effect. முதல் விளைவும் மூல விளைவும் பக்க விளைவும் பின் விளைவும், விளைவுகள் நான்குமே பெருமான் பொறுப்பிருக்க நடப்பது சக்தி.